அண்ணே மாடு உள்ள கொண்டு வராங்களே. பழனியே மாட்டு டோக்கன் கொடுத்து சிறப்பு பரிசு போட்டுக்கலாம். அதுல ஒரு கட்டு கொடுத்து உழுப்போடி மாடு
உருப்படி மாடு.
உழுப்போடி வந்து எங்களுக்காக வருகை பெற்றுள்ள. அண்ணே இந்த உழுப்போடி மாடு தானே அண்ணே, வெள்ளி கையில வாங்கிக்க. சிறப்பு பரிசா கொஞ்சம் நூறு கூட போதும் போதும் போதும். அண்ணே உள்ள யாரும் மாடு பிடிக்க வராதீங்க. அண்ணே மாடு பிடிக்க உள்ள யாரும் அலோடு பண்ணாதீங்க. வண்டி இறக்கி அங்கிட்டு போய் போட்டு அடுத்து ஆளுங்க. அடுத்ததாக உழுப்போடி காலை அவுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தொடர்ந்திய சாலை குமாரன் அவர்களது காலை அவுக்கப்படுகிறது. அண்ணே டோக்கன் யாருக்கே கொடுக்கலாம்.
தம்பி உள்ள இருந்து மாடு வருதா?
அண்ணே அந்த ரோட்டை தாண்டி மாடு முடிச்சீங்களா?
தயவு செய்து ரோட்டை தாண்டி
அடுத்ததாக காலை கொரட்டி திருவாரூர் குமாரன் அவர்கள் காலை பிடிக்க தலைவா, மாடு வெளியே தான் வரணும், இறங்கி பிடிக்க தலைவா. அடுத்த காலம் விடுங்க
யாரு தயவு செய்து கம்புல ஏறாதிய, உடஞ்சி விடலாம்.
அண்ணே. அடுத்த காலம் கொரட்டி காலம் யார் வைக்கிறாரு? அடுத்ததாக
அடுத்து கொரட்டி சுப்பிரமணியனோட மாடு. அதுக்கு அடுத்தபடியாக தொர்ரா சம்பளம் சின்னாடிப்பட்டி தொர்ரா சம்பளம் அவரோட மாடு.
அடுத்ததாக கொரட்டி சுப்பிரமணியன் அவர்கள் காலைக்கு காரைக்குடி நாட்டை அப்படியே அலௌன்ஸ் பண்ணிக்கீங்க நீங்க. அண்ணே அடுத்த ரோட்டை தாண்டி நிக்காம கீழே இறங்குங்க. அண்ணே
அடுத்தபடியாக சுட்நதிப்பட்டி சேர்ந்த தொர்ரா சம்பளம் அவருடைய மாடு. தொர்ரா சம்பளம் மாடு சுட்நதிப்பட்டி சேர்ந்த தொர்ரா சம்பளம் அவருடைய மாடு அவுக்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக தம்பி எந்த ஊர் மாடுறா? டேய் ரத்னா எப்படா மணி எப்படா வைக்கிறது? டேய்
அடுத்ததாக வடக்கு தெரு ஆறுமுகம் அவர்களது காலை.
அடுத்து
அடுத்ததாக
காரைக்குடி தெற்கு தெரு கருப்பணன் சேர்வை தெய்வ தெரு திரு கருப்பணன் சேர்வையுடைய மாடு வெற்றி காலை அவுக்கப்படுகிறது. காரைக்குடி தெற்கு தெரு.
குமரன் தெற்கு தெரு வெற்றி காலை வந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து தெற்கு தெரு கருப்பணன் சேர்வை அவர்களுடைய கே ஆர் குமரன் அவர்களுடைய வெற்றி காலை அவுக்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக தெற்கு தெரு ஆமண்டுனா சுப்பையாம்பலம் அவர்கள் காலை சத்தானிப்பட்டி. அடுத்து வருகின்ற காலை சத்தானிப்பட்டியை சேர்ந்த வீரசிங்க நாடு கோபி பிரதேச அவருடைய மாடு அவுக்கப்படுகிறது.
அடுத்ததாக
தம்பி கொண்டு வாப்பா.
மாடு அவுக்கப்படுகிறது.
அடுத்து
இந்த வந்து கொண்டிருக்கிற மாடு அப்போலோ சரவண தெற்கு தெரு அவர்களது காலை.
ஆபந்தூனா சூனாப்பானா சரவண மாடு.
அடுத்த காலை
அடுத்த காலம் வந்து வீரசிங்க நாடு கோபி பிரதர்ஸ் மாடு சப்பானிப்பட்டி சப்பானிப்பட்டி.
மாட ரோட்டு கேட்டுக்கிறேன்.
இதற்கு அடுத்தபடியாக
மாட ரோட்டு கேட்டு அவர்கள் மாட்டின் உரிமையாளர் அனைவரும் மாட ரோட்டு கேட்டு அவங்க உங்க நல்லது சொல்றோம். நீங்க ரோட்டுக்கு மேல ஏற்றி அவங்க பொட்டல்ல மாடு மேய்ச்சிருக்கோம். தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க. மாடை ரோட்டு கொண்டு போயிருங்க.
குமார் அடுத்து வந்து பிசிஎம் கபடி குழு மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் கடைக்காரு மீனாட்சிபுரம் மாடு பிசிஎம்.
மீனாட்சி வருது. ரோட்டுக்கு போயிருங்க.
அடுத்தபடியாக சுசனாம்பலம் நினைவாக கொத்தடி கொத்தடி.
அடே ரோட்டுக்கு போயிருங்க.
ஹலோ. இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி நாட்டார் மஞ்சவரத்திற்கு வருகை தந்துள்ள மண் வாசனை யூடியூப் சேனல் லாவண்யா அவர்களை நாட்டார் சார்பாக வரவேற்கிறோம். இந்த மஞ்சவரத்திற்கு முதலுதவி அளிப்பதற்காக வருகை தந்துள்ள காரைக்குடி குளோபல் மிஷன் ஹாஸ்பிட்டல் சேர்ந்த அருமை சகோதரர் திரு மருத்துவர் குமரேசன் அவர்களை காரைக்குடி நாட்டும் ஸ்ரீ துர்கா மருத்துவமனை
அடே மாடை கொண்டு வர உள்ள வந்துட்டே.
அவர்களையும் காரைக்குடி காவேரி மருத்துவமனையைச் சேர்ந்த அருமை அண்ணன் திரு காமாட்சி சந்திரன் அவர்களையும் சலீம் டாக்டர் அவர்களையும் நாட்டை சேர்ந்த முத்தையார் சேர்வை வெள்ளச்சாமி மாடு
அடே மாடை ஏற்றி ரோட்டு அவங்கள மாடை ரேட்டுக்கு அடே ரோட்டு கொண்டு போங்க. அடே புரியாத ஓட்டி வந்துகிட்டே இருக்கா. ரோட்டு கொண்டு போங்க.
மன்னவரம்பட்டியை சேர்ந்த முத்தையார் சேர்வை வெள்ளச்சாமி மாடு மாட்டின் பேர் தேவேஷ்.
பொட்டலுக்கு போடுங்க. மாடு வண்டியில இருக்கணும், ரோட்டுக்கு போங்க. மாடு ரோட்டு கொண்டு போங்க. தம்பி தம்பி நீங்க குடிக்கிற மேல போங்க தம்பி.
பள்ளத்துப்பட்டி தெய்வத்திரு முத்து மாடு ஈஸ்வரன்.
சொல்லிட்டே இருக்கோம்ல, சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. அடே புரியாத கொஞ்சம் ரோட்டுக்கு ஏறுங்க.
பள்ளத்துப்பட்டி தெய்வத்திரு
மாடு அங்கதானே வரணும், இங்க திரும்பி வராது போகணும். வர்ற
பள்ளத்து மாடு ஈஸ்வரன். அடுத்தபடியாக பள்ளத்துப்பட்டி தெய்வ திரு முத்துமாடு ஈஸ்வரன். முத்துமாடு ஈஸ்வரன். எங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் செம்பரப்பட்டியை சேர்ந்த ஆதியாப்பச்சி மாடு அவுக்கப்படுகிறது.
காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் காரைக்குடி நாட்டார் மற்றும் காரைக்குடி நாட்டார் இளைஞர் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கின்றோம்.
மயிலி யூடியூப் தளத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதை ஒளிபரப்பு வலுவ ஏற்பாடு செய்தவர்கள் சிங்கை சிங்கப்பூர் வாழ் காரைக்குடி நண்பர்கள். இதை காரைக்குடி ஸ்டோரிஸிலையும்
அடே மாட ரோட்டு ஏற்றி அவர்கள். அடே மாடு ரோட்டு ஏறுங்க.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
ஏ மாடு பின்னாடி நெல்லி மாடு பின்னாடி. அடே ரோட்டுக்கு மேல ஏற்றி ஆளுங்க கமிட்டி இங்க இருக்க
சண்முக பெரியசாமி மாடு அடுத்து நம்ம உள்ளூர் சமையல்கார பெரியசாமி மாடு.
இங்க ஜீப் எடுத்துட்டு போங்க. மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஏத்த நாட்டை சேர்ந்த மருத்துவர் திரு குமரேசன் அவர்களை காரைக்குடி நாட்டார் சார்பாக வரவேற்கிறோம்.
வடமலை நாடு தெம்மாவூர் சிங்கை கிராஞ்சி சசி மாடு. வடமலை நாடு தெம்மாவூர் சிங்கை கிராஞ்சி சசி மாடு. ம் பாண்டி வண்டிக்கார மாடு. ஹலோ. அடுத்தபடி குருவித்துறை திரு வண்டிக்கார போஸ் மாடு. அடுத்தபடியாக குருவித்துறையை சேர்ந்த வண்டி வடமலை வடமலை நாடு தெம்மாவூர் சிங்கை கிராஞ்சி சசி மாடு.
ஜீப்பு தாங்காது.
அண்ணே அண்ணே உள்ள அசோனே உள்ள அடங்கணே அடங்க மாடு அதிகமா வருதுங்க. அங்க அடங்க ஒண்ணுன்னா விடுவோம். இங்க மாடு காலையில ரெண்டாவது தொடுங்கண்ணே. அடுத்து வடமலை நாடு ஏலூர் பத்து நாடு சிராவயல் புதூர் ஆவண்டூனா பிள்ளப்பன் அம்பலருடைய மாடு அவிக்கப்படுகிறது. ஏப்பா பாத்து குமரேசன் மாப்பிள்ள பாத்து
அந்த மாடை ஏற்றி உங்க மாடு வெளியேற ஏற்றி வருங்க.
உன் பேர் என்னப்பா? அது பேரு அது பேர் என்ன? அது பேர் அந்த பொம்பளை பிள்ளை பேர் என்னப்பா? அடுத்து ஏலூர் பத்து சிராவயல் புதூர் ஆனவனா பிள்ளப்பன் அம்பலர் மாடு அவிக்கப்படுகிறது.
அந்த வீர தமிழுக்கு ஒரு ஒண்ணு மாடு கொடுத்துட்டு வருது. எல்லாம் கை தட்டி அது எப்படி மாடு
குமார் புதுக்கோட்டை மாவட்டம் மங்கதேவன்பட்டி சின்னக்காலை மாடு. மாட்டின் பெயர் கலவரம்.
வழக்கறிஞர் காளிதாஸ் அவர்களுடைய வரையப்பட்ட காலை கல்லூர் காலை கொண்டு வரப்பட்ட காலை கல்லூர் காலை வந்து கொண்டிருக்கிறது.
மாடு காரைக்குடி
ரோட்டுக்கு போங்க.
மாடா.
அடே ரோட்டுக்கு மேல மாட விடுறானே, தயவு செஞ்சு ரோட்டுக்கு மேல கொண்டு போக மாட்டார்.
காரைக்குடி சேர்வாரூரணியை சேர்ந்த வீர தமிழச்சி அதை மாவட்டம் மங்கதேவன்பட்டி சின்னக்காலை மாடு. மாட்டின் பெயர் கலவரம். தம்பி செவல மறையை கொண்டு வாங்க. பேர் என்னடா வந்து ஆதி
ஏ மாடு வருது, மாடு வருது.
ஏ புதுக்கோட்டை மாவட்டம் ஒடுக்கூர் குணா மாடு. ஆதிரை
ரோட்டு கொண்டாடா. சீப்பு ஒண்ணு போடுங்க ரோட்டை.
குமார் குமார் இது புதுக்கோட்டை மாவட்டம் ஒக்கூர் குணா.